ஒரு அழகான வனப்பகுதியில் மிக வேகமாக ஓடக்கூடிய ஒரு முயலும் ஆமையும் வாழ்ந்து வந்தது. முயல் மெதுவாக செல்லும் ஆமையை பார்த்து கேலி செய்தது. ஆமையை பந்தயத்திற்கு அழைத்தது. ஆமை நிதானமாக பந்தயத்திற்கு சவால் விடுத்தது. பந்தயம் தொடங்கியது. முயல் கண்மூடித்தனமாக முன்னேறிச் சென்றது. வெகு தூரம் சென்று விட்டோம் என்ற அலட்சியத்தால் ஒரு மரத்தடியில் படுத்து உறங்கியது. ஆனால் ஆமை தன் இலக்கில் மட்டுமே கவனம் செலுத்தி மெதுவான சீரான வேகத்தில் தொடர்ந்து சென்றது. சற்று நேரத்தில் அது தூங்கும் முயலைக் கடந்து இறுதியில் பந்தயக் கோட்டை தொட்டு வெற்றி பெற்றது. ஆமை இறுதிக் கோட்டை நெருங்கி வருவதைக் கண்டது. முயல் விரைவாக ஓடி வந்தது. ஆனாலும் ஆமை ஏற்கனவே பந்தயத்தை வென்றுவிட்டது. பொறுமையும் விடாமுயற்சியும் வேகத்தை விட முக்கியம். பொறுமையும் நிதானமுமே எப்போதும் வெற்றியை தேடித்.